மகாபாரதம் பகுதி பத்தொன்பது. இளவரசர்கள் தங்கள் திறமையை வெளிக்காட்டுதல். துரோணர் மன்னர் திருதராஷ்டிரரிடம், மன்னா, தாங்கள் தங்களுடைய மகன்கள் கல்வியை முடித்துவிட்டனர். அவர்கள் கற்ற கல்வியை தங்கள் முன்பு காண்பிக்க விரும்புகின்றனர். நீங்கள் அனுமதித்தால் அவர்கள் தங்கள் கலைகளை இங்கு காண்பிப்பார்கள் என்றார். திருதராஷ்டிரன், துரோணரே, தாங்கள் எங்கள் மகனுக்கு சிறப்பான கல்வியை அளித்ததற்கு நன்றி. அவர்களின் திறமைகளை காண நாங்களும் ஆவலாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் என்னால் தான் பார்க்க இயலாது என வருத்தத்துடன் கூறினார். இளவரசர்கள் தங்கள் போர்க்கருவிகளுடன் உள்நுழைந்தனர். மக்கள் அனைவரும் இளவரசர்களைக் கண்டு ஆரவாரம் செய்தனர். இளவரசர்கள் தனது வாள்களையும் கேடயங்களையும் எடுத்துக்கொண்டு ஆயுதங்களுடன் போட்டியிட ஆயத்தமாக இருந்தனர். போட்டி தொடங்கியது. முதலில் துரியோதனனும் பீமனும் கையில் கதைகளை எடுத்துக்கொண்டு களத்தில் இறங்கினர். இருவரும் பலம் கொண்டு தங்களின் சக்திகளை ஒன்றாக திரட்டி மோதினர். இரு யானைகள் போல் இருவரும் மோதிக்கொண்டனர். இருவரும் மோதிக்கொள்வதை விதுரர் மன்னர் திருதராஷ்டிரருக்கும் காந்தாரிக்கும் எடுத்துரைத்துக் கொண்டு இருந்தார். இருவருமே தங்களது பலத்தை இழக்காமல் சமமாக சண்டையிட்டனர். இருவரில் வெல்லப் போகிறவர்கள் யார் என்பதை அறிய மக்கள் ஆவலுடன் இருந்தனர். துரோணரும் தனது மகன் அஸ்வத்தாமனை அழைத்து துரியோதனனையும் பீமனையும் தடுத்து நிறுத்து என்றார். துரியோதனனையும் பீமனையும் துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் தடுத்து நிறுத்தினான். துரோணர் அரங்கத்தினுள் நுழைந்து, என் மகனிடம் வைத்திருக்கும் அன்பு போன்றே அனைத்து ஆயுதங்களிலும் நிபுணன் இந்திரனின் மைந்தன் இந்திரனின் தம்பியான விஷ்ணுவிற்கு ஒப்பான அர்ஜுனனை பாருங்கள். அரங்கினுள் இருந்த மொத்த கூட்டமும் அர்ஜுனனை கண்டதும் பெருமகிழ்ச்சி அடைந்தது. இவன் குந்தியின் நேர்த்தியான மகன், பாண்டவர்களில் மூன்றாம் அவன், பெரும் பலம் வாய்ந்த இந்திரனின் மகன், குருகுலத்தை காக்கப் போகின்றவன் என்றார். திருதராஷ்டிரன் விதுரனிடம், ஏன் இப்படி திடீரென கூச்சல் எழுகிறது என்று கேட்டார். விது விதுரரும் பாண்டு மற்றும் குந்தியின் மகனான அர்ஜுனன் தனது கவசங்களை அணிந்து கொண்டு அரங்கினுள் நுழைந்திருக்கின்றான், அதனால்தான் பெரும் கூச்சல் எழுகிறது என்றார். இந்த போட்டியை காண கர்ணனும் வந்திருந்தான். பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டினர். இறுதியாக அர்ஜுனனும் துரியோதனனும் போட்டியிட்டனர். அர்ஜுனன் ஏவிய அம்பு துரியோதனனை வீழ்த்தியது. இதில் துரியோதனன் தோல்வியடைந்தான். இறுதியாக அர்ஜுனன் வெற்றி பெற்றான் என பீஷ்மர் அறிவித்தார். அதன் பிறகு அர்ஜுனனை வீழ்த்த எவரேனும் இருந்தால் இங்கு போட்டியிடலாம் என கூறினார். அர்ஜுனனை எதிர்த்து போட்டியிட யாரும் அங்கு முன்வரவில்லை. அப்பொழுது கர்ணன் ஓர் அம்பை களத்தில் எய்தினான். அவ்வம்பில் பரசுராமனின் முத்திரை பதித்து இருந்தது. இதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்பொழுது கர்ணன் அனைவர் முன்னிலையிலும் அங்கு வந்தான். கர்ணன் துரோணரை பார்த்து, தாங்கள் தங்கள் சீடர்களுக்கு நன்றாகவே கலைகளை கற்றுக் கொடுத்துள்ளீர்கள். இவர்களைக் காட்டிலும் நான் மிக்க வலிமையானவன். அதனால் தான் அர்ஜுனனை எதிர்த்து போட்டியிடுகிறேன் என்றார் பீஷ்மர். ஒரு சூத்திரனான உனக்கு எவ்வளவு தைரியம்! நீ அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுடன் போட்டியிட விரும்புகிறாயா? இங்கு போட்டியிட சூத்திரர்களுக்கு அழைப்பு விடவில்லை. சத்திரியர்களுக்கு மட்டுமே விடுக்கப்பட்டது என்றான். கர்ணனும், பீஷ்மர் அவர்களே, நீங்கள் சத்திரியர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுத்ததாக கூறவில்லையே. அனைவர் மத்தியிலும் கூறியதால் நான் வந்துள்ளேன் என்றான். பீஷ்மரும் மக்களை பார்த்து, அஸ்தினாபுரத்தின் மக்களே, ஒரு சூத்திரன் சத்திரியர்களுடன் போரிடுவதா என கேட்டார். மக்கள் அனைவரும் ஒருமித்தமாக போட்டியிடக்கூடாது, போட்டியிடக்கூடாது என கூச்சலிட்டனர். அதனால் கர்ணன் போட்டியில் தகுதியற்றவனாக நின்றான். இதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன் பாண்டவர்களை பழிவாங்க எண்ணி இந்த சூழ்நிலையை சாதகமாக்க நினைத்தான்.